இப்போது உலகமெங்கும் பல போர்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த போர்களின் பின்னால் இருக்கும் கோடிக்கணக்கான டாலர்களைப் பற்றிய கசப்பான உண்மை, உலக நாடுகள் எவ்வாறு தங்கள் பொருளாதார வளர்ச்சிக்காக யுத்தங்களை பயன்படுத்துகின்றன, எவ்வாறு சில பெரிய ஆயுத நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கான உயிர்கள் அழிந்த பிறகும் லாபத்தை குவிக்கின்றன என்று நாம் இந்த காணொளியில் காணலாம். உலகம் எங்கும் போர்கள் நடப்பதைக் காண்பது வழக்கமான விஷயமாய் இருக்கலாம். ஆனால் அந்த போர்களின் பின்னணியில் ஒரு பெரிய தொழில் இருக்கிறது. இந்த தொழில்துறையின் பெயர் மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ். இது என்னவென்றால் அரசாங்கம், அரசியல் தலைவர்கள் மற்றும் ஆயுத நிறுவனங்கள் சேர்ந்து உருவாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த வலையமைப்பு. இவர்களின் நோக்கம் லாபம்தான். இவ்வாறு உலகிலேயே மிகப்பெரிய இராணுவ செலவாளி அமெரிக்காதான். 2020 முதல் 2024 வரையிலான காலத்தில் அமெரிக்க பாதுகாப்புத்துறை தனியார் ஆயுத நிறுவனங்களுக்கு மட்டும் $2.4 டிரில்லியன் மதிப்புள்ள ஒப்பந்தங்களை வழங்கியுள்ளது. அதாவது பாதுகாப்பிற்காக செலவாகும் ஒவ்வொரு 100 டாலரிலும் $54 தனியார் நிறுவனங்களுக்கு போகின்றன. இந்த லாபத்தை பெரும் நிறுவனங்களாக Lockheed Martin, Raytheon, Boeing, General Dynamics, Northrop Grumman போன்ற நிறுவனங்கள் சேர்ந்து ஒரே காலகட்டத்தில் $771 பில்லியன் கையாண்டுள்ளனர். இவ்வாறு பாதுகாப்புக்கு செலவழிக்கும் அதே அமெரிக்கா உலகின் பிற பகுதிகளில் மக்கள் நலனுக்காக கொடுக்கும் உதவித்தொகை அதைவிட மிக குறைவு. இங்கு ஒரு நிதி மர்மம் இருக்கிறது. ஏழைகளுக்கு கொடுக்கிற பணத்தை குறைத்து போருக்காகவே அதிகம் செலவிடப்படுவது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் போர்கள் உருவாவதற்கு முக்கிய காரணமாக வறுமை காணப்படுகிறது. உதாரணமாக ஆப்பிரிக்க நாடுகளில் காணப்படும் ஆயுத கிளர்ச்சியை குறிப்பிடலாம். இவ்வாறு அமெரிக்கா மட்டுமில்லை, ரஷ்யா, சீனா, ஐரோப்பிய நாடுகள் அனைவரும் இந்த போர் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். SIPRI என்ற அமைப்பின் தகவல்படி உலகின் 100 சிறந்த ஆயுத நிறுவனங்கள் 2023ஆம் ஆண்டில் மட்டும் $632 பில்லியன் வருமானம் ஈட்டியுள்ளனர். இதில் அமெரிக்கா மட்டும் 50% பங்கு பெற்றுள்ளது. மற்றொரு பக்கத்தில் பிரிட்டனின் BAE systems 2023இல் 25 பில்லியன் பவுண்ட் விற்பனை செய்ததோடு 2.7 பில்லியன் பவுண்ட் லாபமும் ஈட்டியுள்ளது. யுக்ரைன் ரஷ்யா போர், ஹமாஸ் இஸ்ரேல் மோதல், இந்தியா பாகிஸ்தான் எல்லை சிக்கல்கள் இவையெல்லாம் ஆயுத உற்பத்தி நிறுவனங்களுக்கு சாதகமான விளைவை கொடுக்கின்றன. பங்குச் சந்தையில் ஆயுத நிறுவன பங்குகள் உயர்வது. லாக்ஹீட், ரைன்மெட்டால் போன்ற ஆயுத நிறுவனங்களின் பங்குகள் இந்த மோதல்களுக்கு பிறகு பல மடங்கு உயர்ந்துள்ளன. அதாவது போர் சூழலில் முதலீட்டாளர்கள் இவ்வாறான ஆயுத நிறுவனங்கள் மீது தங்களது பணத்தை முதலீடு செய்கின்றனர். இவ்வாறான சூழ்நிலை காசா மீது தொடர்ந்து நடைபெறும் இஸ்ரேலின் தாக்குதலில் பன்னாட்டு நிறுவனங்கள் லாபம் குவித்து வருவதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சிலின் சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானீஸ் வெளியிட்ட புதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆக்கிரமிப்பு பொருளாதாரத்திலிருந்து இனப்படுகொலை பொருளாதாரம் வரை என்ற தலைப்பில் வெளியிடப்பட்டுள்ள இந்த அறிக்கையில், 2023ஆம் ஆண்டு ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்திய சம்பவம் நிலைக்கிறது. அந்த தாக்குதலில் 252 இஸ்ரேலியர் பணய கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஹமாஸ் மீது பெரும் தாக்குதலை தொடங்கியது. இதுவரை காசாவில் 60,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக மதிப்பீடுகள் கூறுகின்றன. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஹமாஸை முற்றிலும் அழிக்க வேண்டுமென்றும் காசாவை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டுமென்றும் வலியுறுத்தி வரும் நிலையில், அப்பகுதி மக்கள் உணவுக்காக வரிசையில் காத்திருக்கும் போதே சுட்டுக் கொல்லப்படுவது போன்ற மனிதாபிமான குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக எழுந்து வருகின்றன. இந்தச் சூழலில் பிரபலமான தொழில்நுட்ப மற்றும் பாதுகாப்பு நிறுவனங்கள் Microsoft, Google, Amazon, IBM, Palantir, Leonardo, Fanuc, Caterpillar, Volvo, Hyundai உள்ளிட்டவை இஸ்ரேலுக்கு தேவையான கிளவுட் சேவைகள், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்கள், ரோபோ இயந்திரங்கள், கண்காணிப்பு உபகரணங்கள் மற்றும் கனரக இயந்திரங்களை வழங்கி வருகின்றன. இதனால் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகள் மிகவும் துல்லியமாகவும் கண்காணிப்பு மையமாகவும் செயல்படுகின்றன. இந்த நிறுவனங்கள் வழியாக இஸ்ரேலின் டெல் அவிவ் பங்குச் சந்தை கடந்த 21 மாதங்களில் 200% உயர்ந்துள்ளதாகவும் 220 பில்லியன் டொலருக்கும் மேற்பட்ட லாபம் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிறுவனங்களுக்கு முக்கிய முதலீட்டு ஆதரவு வழங்கும் அமெரிக்க பங்குச் சந்தை நிறுவனங்கள் பிளாக்ராக் மற்றும் வான்கார்ட் இந்த போரின் பின்னணியில் பொருளாதார ஆதாரமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய சூழ்நிலையில் ஒரு தரப்பில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழக்கின்றனர். குழந்தைகள், பெண்கள், பொதுமக்கள் அனைவரும் தங்கள் வாழ்வை இழக்கின்றனர். ஆனால் இன்னொரு பக்கம் பங்கு சந்தைகள் உயருகின்றன. முன்னொரு காலத்தில் போர் என்பது அரசியல் தீர்வுக்கான போராட்டமாக காணப்பட்டது. ஆனால் தற்போது இது ஒரு வியாபார தீர்வாக மாறியிருக்கிறது என்பதே தற்போதைய சூழ்நிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. இவ்வாறான தமிழ் ஆவணத்தொகுப்புகள், செய்திகள், தகவல்களை அறிய எங்கள் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். உங்கள் ஆதரவை பகிருங்கள். நன்றி.